உங்கள் Guinness Ravi. இன்று ஆண்களின் ஆண்மை அதிகரிக்க, இல்லற சுகம் நீடிக்க மிக எளிமையான தீர்வு. அதாவது ஆண்கள் தங்களுடைய இல்லறத்தில் ஈடுபடும் பொழுது உடனடியாக தன்னுடைய சக்திகள் வெளியேறி விடுகிறது. இதனால் ஒரு மன உளைச்சல் ஏற்படுகிறது. மனதில் நிம்மதி வருவதில்லை, இன்பங்கள் நீடிக்க விடுவதில்லை. இந்த மாதிரி சந்தோஷம் நீடிக்காத பட்சத்தில் அவங்க நம்ம திருப்திப்படுத்த முடியாது அப்படிங்கிற எண்ணம் மனசுக்குள்ள வரும் பொழுது தவறான பாதைக்கு செல்வார்கள். சில பேர் மது அருந்த போயிடுவாங்க, இல்லாட்டி அந்த இல்லற வாழ்க்கையில் அவங்க நெருங்கும் பொழுது இவங்க விலகி போயிடுவாங்க. அப்போ என்னன்னா, அந்த குடும்பத்தில் உறவுகள் சந்தோஷங்கள் நீடிக்காது. ஆணோ பெண்ணோ இரண்டு பேர்த்துக்கும் மனசில் சங்கடங்கள், சலிப்புகள், ஒருத்தருக்கு ஒருத்தர் கருத்து வேறுபாடுகள் வர ஆரம்பிக்கும். இதற்கு இரண்டு பேரும் மனம் விட்டு இதற்கு என்ன தீர்வு என்று கூறி அவங்க சந்தோஷத்தை நீடிக்க முயற்சி செய்ய மாட்டார்கள். இதற்கு மிக எளிமையான தீர்வு ஆண்களின் ஆண்மை அதிகரிக்க, இல்லற சுகம் நீடிக்க. முதல்ல உடம்புல வந்து சூடு இருக்கக்கூடாது. அப்ப சூடு இருக்கக்கூடாதுன்னா என்ன பண்ணணும்னா, தினசரி இரவு ஆணோ பெண்ணோ இரண்டு பேர் வீட்டில் கணவன் மனைவின்னு வச்சுக்கலாம். ரெண்டு பேருமே நைட்டு ஒரு டம்ளர் ரெண்டு டம்ளர் தண்ணீரில் ரெண்டு ஸ்பூன் சீரகம், ரெண்டு ஸ்பூன் தனியா, கொஞ்சம் கருவேப்பிலை பிச்சு போட்டுக்கணும். இது வந்து நைட்டு ரெண்டு டம்ளர் தண்ணியில் ரெண்டு ஸ்பூன் சீரகம், ரெண்டு ஸ்பூன் தனியா, கொஞ்சம் கருவேப்பிலை பிச்சு போட்டு காலையில் வெறும் வயிற்றுல சாப்பாட்டுக்கு முன்பு ஆளுக்கு ஒரு டம்ளர் வடிகட்டி தண்ணி மட்டும் குடிக்கணும். அப்போ சீரகம், கொத்தமல்லி, கருவேப்பிலை போடுறப்போ உடம்புல இருக்கிற சூடு எடுத்துரும். அதே நேரத்தில் மலச்சிக்கல் இருக்கக்கூடாது. இந்த மலச்சிக்கல் போக வேண்டும் என்றால், மலச்சிக்கல் இருந்தால் உடம்புல வாய்வு வரும். வாய்வு உருவாகும் பொழுது தூக்கம் குறையும். தூக்கம் குறையும் பொழுது உடல்ல சூடு அதிகரிக்கும். அப்போ ஆடு மாடோட விலங்கியல் வாழ்வியல் வரலாறு, அதை எது பல்லு விளக்காது, அதுக்கு எந்த நோய் வராது. அப்போ அதில் இருக்கிற உடம்பு சூடு எடுத்துரும். அப்போ மலச்சிக்கல் நம்மளுக்கு முற்றிலும் நீங்க வேண்டும் என்றால் பாத்ரூம் போனோம்னா காப்பி குடித்தா தான் டாய்லெட் வருது, மலம் வருது அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. காலையில் எந்திரிச்சா பல்லு விளக்காமல் வாய் கழுவாமல் பச்சை தண்ணி மூணு டம்ளர் குடிக்கணும். ஒரு டம்ளருக்கு ஒரு டம்ளர் பத்து நிமிஷம் இடைவெளி. அந்த மாதிரி குடிக்கும் பொழுது உடம்புல இருக்கிற காத்தோட மலம் இலகி போகும், பாதி சூடு உங்களுக்கு போயிடும். அப்போ உடம்பு சூடு குறைய காலை எழுந்தவுடன் பல்லு விளக்காம வாய் கழுவாம பச்சை தண்ணி மூணு டம்ளர், ஒரு டம்ளருக்கு ஒரு டம்ளர் பத்து நிமிஷம் இடைவெளி குடிக்கணும். அப்போ மலம் இலகி போயிடும், உடம்புல இருக்கிற காற்று வெளியே போயிடும், உடம்புல இருக்கிற சூடு குறையும். நடுவில் காப்பி டீ குடிக்கலாம், தாராளமாக குடிங்க. அடுத்தது தூக்கம் நல்லா வரணும். தூக்கம் நல்லா வந்தாவே உங்களுக்கு உடல் சூடு குறையும், உங்களுடைய இல்லறங்கள் நீடிக்க வாய்ப்பு இருக்கு. அதற்கு என்ன பண்ணணும்னா விளக்கெண்ணெய், சாதாரண விளக்கெண்ணெய், கொட்டமுத்து ஆமணக்கு எண்ணெயும்பாங்க, கொட்டமுத்து எண்ணெயும்பாங்க, விளக்கெண்ணெய் நைட்டு தூங்கும் பொழுது தொப்புள்ள விளக்கெண்ணெய் வச்சுக்கணும். அப்போ தொப்புள்ள வைக்கும் பொழுது உடம்புல இருக்கிற சூடு வந்து உங்களுக்கு முற்றிலும் நீங்கும். மைய புள்ளியே தொப்புள் கொடி தான் உங்களுக்கு உறவுன்னு சொல்லுவாங்க. அந்த தொப்புள் கொடியில் நீங்கள் விளக்கெண்ணெய் வைக்கும் பொழுது உடம்பு ஏகமாக உங்களுக்கு சூடு எடுத்துரும். அப்போ சூடு எடுக்கும் பொழுது உங்களுக்கு இல்லறத்தில் நீங்கள் ஈடுபடும் பொழுது நீண்ட நேரம் உங்களுடைய சுகங்கள் நீடிக்கும், இன்பம் நீடிக்கும், ஆனந்தம் பெருகும். சரி, நரம்புகள் வந்து பலம் இல்லாமல் இருக்குது, நரம்பு தாழ்ச்சியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். அதற்கு என்ன தீர்வு? இதே ஆண்மை அதிகரிக்க நாட்டு மருந்து கடையில் அரசன் விதை பொடின்னு சொல்லுவாங்க. அந்த அரசன் விதை பொடி பார்த்தீங்கன்னா வலுவலுன்னு இருக்கும். ஒரு ஸ்பூன் காலை இரவு சாப்பாட்டுக்கு முன்பு சிறிது தண்ணீரில் கலந்து தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் குடித்து வந்தால் உடம்பில் இரத்தங்கள் நரம்புகள் பலப்படும். உடம்புல இருக்கிற சூடு நீங்கி நரம்புகள் பலப்பட்டு உங்களுடைய ஆண்மைகள் அதிகரிக்கும். அதே நேரத்தில் இன்னொன்று மாற்று வழி, மாசிக்காயின்னு இருக்கும். பொதுவாக துவர்ப்பு உடம்புல வேணும். துவர்ப்பு இருந்தால் உடனடியாக சக்திகள் வெளியேறுவது நிற்கும். இல்லறத்தில் சக்திகள் உடனடியாக வெளியேறினால் அந்த உடல் சோர்வுகள், அந்த இன்பங்கள் நீடிக்காது. அதற்கு உடம்புல துவர்ப்பு வேணும். துவர்ப்பு எதில் இருக்குது அப்படின்னா மாசிக்காயில தான் இருக்குது. அப்போ அந்த மாசிக்காய் என்ன பண்ணணும்னா ஒன்றா ரெண்டாக தட்டிக்கணும். நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு மிளகளவு சப்பி ஒரு பக்கம் வாயிலேயே வச்சுக்கணும்.
அந்த ஜலத்தெல்லாம் முழுங்கிட்டே இருக்கணும் நிதானமாக. அப்போ நீங்கள் இல்லற சுகத்தில் ஈடுபட்டால் நீண்ட நேரம் உங்களுடைய இல்லறம், ஆசைகள், ஆனந்தங்கள் மிக நீடிக்கும். உங்களுடைய இருவருக்கும் சந்தோஷங்கள் தொடரும். இதுவே இயற்கையின் தத்துவங்கள். மாசிக்காயின் பயன்கள் பேர் உதவியாக இருக்கும். அடுத்து உண்ணும் ஆண்மையை அதிகரிக்க நாட்டு மருந்து கடையில் தாது கல்ப லேகியம் என்று இருக்கும். ஒரு அரை கிலோவோ இரநூறு கிராம் இருக்கும்னு நினைக்கிறேன். அது ஒவ்வொரு ஸ்பூன் சப்பி சாப்பிடணும். காலை சாப்பாட்டுக்கு முன்பு, இரவு சாப்பாட்டுக்கு முன்பு ஒவ்வொரு ஸ்பூன் சப்பி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் தண்ணி குடிக்கக்கூடாது. அப்போ உடம்புல இருக்கிற இரத்த நாளங்கள் எல்லா ராஜ உறுப்புகளும் மிக அற்புதமாக உங்களுக்கு அதில் இருக்கிற தவறுகள் நீங்கி ராஜ உறுப்புகள் மிக பலப்படும். பலப்படும் பொழுது உங்களுடைய இல்லற சுகங்கள் மிகப்பெரிய அளவில் சந்தோஷத்தில் உங்களுக்கு வாரி வழங்கும். ஆகவே உடல் சூடு குறைய தினசரி இரவு ஒரு டம்ளர் தண்ணீரில் ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் தனியா, கொத்தமல்லி விதை, கொஞ்சம் கருவேப்பிலை பிச்சு போட்டுக்கணும். காலையில் வெறும் வயிற்றுல வடிகட்டி தண்ணி குடிக்கணும். அதே நேரத்தில் மலச்சிக்கல் நீங்க காலை எழுந்தவுடன் பல் விளக்காமல் வாய் கழுவாமல் பச்சை தண்ணி மூணு டம்ளர் குடிக்கணும். தொடர்ந்து ஒரே ட டைமில் மூணு டம்ளர் குடிக்கக்கூடாது. ஒரு டம்ளருக்கு ஒரு டம்ளருக்கு பத்து நிமிஷம் இடைவெளி. அப்போது மலம் இலகி போகும் பொழுது உடம்புல இருக்கிற காத்துகள் வெளியேறும், உடம்புல இருக்கிற சூடுகள் குறையும். இன்னொன்று, நாட்டு மருந்து கடையில் அரசன் விதைப்பொடின்னு இருக்கும். அந்த அரசன் விதைப்பொடி வாங்கி காலை இரவு சாப்பாட்டுக்கு முன்பு ஒரு ஸ்பூன் மருந்து கொஞ்சம் தண்ணியில் கலந்து குடிக்கும் பொழுது நரம்புகள் பலப்பட்டு ஆண்மைகள் அதிகரிக்கும். உடலில் துவர்ப்பு சக்தி இருக்கும் பட்சத்தில் ஆண்மை அதிகரிக்கும். துவர்ப்பு சக்தி எது இருக்கு அப்படின்னால் மாசிக்காய். மாசிக்காய் ஒன்றா ரெண்டாக தட்டி மிளகளவு நைட்டு தூங்கும் பொழுது ஒரு பக்கம் அடைக்குங்க, அந்த ஜலத்தை முழுங்கிட்டே வாங்க. இதில் அத்தனையும் சேர்ந்து எல்லா சக்திகளும் உடம்பில் ஆண்மை, ஆண் மகன் என்பவன் ஆண்மையை அதிகரிக்க, இல்லற சுகம் நீடிக்க, ஆனந்தங்கள் பெருக உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் தாது கல்ப லேகியம் என்று இருக்கும். அரை கிலோ வேணுமோ நினைக்கிறோம். ஒரு ஸ்பூன் அளவு நல்லா சப்பி சாப்பிட்டு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் தண்ணி குடிக்கக்கூடாது. காலையில் ஒரு தடவை, இரவு சாப்பாட்டுக்கு முன்பு ஒரு ஸ்பூன் அளவு நல்லா சப்பி சாப்பிடணும். சப்பி சாப்பிட்டு பத்துலேருந்து பதினைந்து நிமிடங்கள் தண்ணி குடிக்காமல் இருந்தீங்கன்னா அந்த அந்த லேகியத்தில் இருக்கிற அத்தனை சத்துக்களும் உடம்பு ரத்தத்தில் கலந்து ரத்தங்கள் இருக்கிற கெட்டது நீங்கி ரத்தம் மிகப்பெரிய அளவில் இரத்த நாளங்கள் நரம்புகள் பலப்பட்டு உங்களுடைய ஆண்மைகள் அதிகரிக்கும். இதே நேரத்தில் இரும்பு சத்தும் உடம்புல வேணும். இரும்பு சத்து எதில் இருக்குன்னா கருவேப்பிலையில் இருக்குது. தினசரி காலை இரவு சாப்பாட்டுக்கு முன்பு கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அரை டம்ளர் தண்ணியில் கலந்து மிக்சிலேயோ ஏதோ ஒன்றில் கலந்து அரைச்சி வடிகட்டி சார் தொடர்ந்து தினசரி காலை இரவு சாப்பாட்டுக்கு முன்பு நாற்பத்தெட்டு நாட்கள் குடித்து வந்தால் உடம்பில் விட்டமின் ஏ கண் பார்வைக்கு நல்லது, உடலுக்கிற சூடு எடுக்கும், எலும்பு பலப்படும், ஆண்மை அதிகரிக்கும். ஆகவே நாம் கூறிய வைத்திய முறைகள் முழுமையாக இது எல்லாம் ஒட்டுக்கா பண்ணலாமா அப்படின்னா ஒட்டுக்கா பண்ணினா தான் இந்த நோயிலிருந்து நீங்கள் விடுபட்டு இல்லற சுகத்தை உங்களுக்கு முழுமையாக நீங்கள் அனுபவித்து உங்களுக்கு சந்தான பாக்கியங்கள், குழந்தை பாக்கியங்கள் விரைவில் கிடைக்கும் என்று உறுதியோடு கூறுகின்றோம். இறைவனின் ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். நாமும் Guinness Raviங்கிற யூடியூப் சேனல் ஆரம்பிச்சுக்கிறோம். உங்களுக்கு தெரியும், மிகப்பெரிய வரவேற்பு உங்களுடைய அத்தனை பேர்த்தின் அன்பினால் கிடைத்துள்ளது. நமது வீட்டு வைத்திய குறிப்புகள் பயனடைந்து மிகப்பெரிய சந்தோஷங்கள் அடைந்த அத்தனை பேர்களுக்கும் என்னுடைய மனதார சந்தோஷத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவரும் பார்க்கின்ற அத்தனை பேரும் நமது Guinness Raviங்கிற யூடியூப் சேனலை பார்த்து உங்களுக்கு எந்த நோயோட கேட்டகரி வேணுமோ அந்த நோயை பற்றி நம்மளோட கூறிய விவரங்களை கேட்டு பயன்படுத்தி நீங்கள் வாழ்க்கையில் நோய் நொடியின்றி நீண்ட ஆயுளுடனும் நிறைந்த ஆரோக்கியத்துடனும் வாழ இறைவன் பாதம் வணங்குகின்றோம். நான் உங்கள் Guinness Ravi.